கொஞ்சம் கரகரன்னு வருது.
நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்மா வணக்கம். சிறப்பு விருந்தினராக இருந்திருக்கும் ஜோதிட கலாநிதி தீபா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு மருத்துவமும் ஜோதிடமும் பகுதி ரெண்டு, சேலத்திலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த டெலிகிராம் குழுவில் பேச வாய்ப்பளித்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி. இன்றைய தலைப்பு மருத்துவமும் ஜோதிடமும் பகுதி இரண்டு. இன்றைய பதிவுல மருத்துவம் ஜோதிடத்துல வந்து பார்த்தோம்னா, கிரகங்களால் ஏற்படும் தொந்தரவுகள், நட்சத்திரத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், நட்சத்திரங்களின் மருந்து வகைகள், மருந்து செய்ய தகுந்த கிழமைகள், மருந்து உண்ற மருந்து சாப்பிட்றதுக்கு தகுந்த கிழமைகள், மருந்து உண்ணக்கூடாத கிழமைகள், அதற்கப்புறம் நவகிரகங்களுக்கான அந்த பரிகாரங்களை வந்து இன்றைய பகுதிகளில் பார்ப்போம். ஏற்கனவே மருத்துவமும் ஜோதிடமும் இந்த பகுதியில் வந்து குழந்தை பத்து மாதத்துல வந்து கிரகங்களோட பங்களிப்பும், சுவாசித்தலில் நாசிகளின் தன்மையும், மனித உடலில் நட்சத்திரங்களின் ஆதிக்கம், ராசிகளின் உடற்கூறுகளை பத்தி போன பகுதியில பார்த்தோம். இந்த பகுதியில இனி கிரகங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறது, அதாவது பித்த ஜுரம், உஷ்ண ஜுரம், தேகத்துல ஏற்படக்கூடிய அந்த சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள், காக்காய் வலிப்புன்னு சொல்லக்கூடிய நோய்கள், வயிறு மந்தமா இருக்கிறது, இருதயம் இதனால உண்டாகக்கூடிய தொந்தரவுகள், கண்ணுல ஏற்படக்கூடிய வியாதிகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், பயம், இது எல்லாமே சூரியன் பாதிக்கப்பட்டால் வரும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அது மட்டும் இல்லாம எலும்புருக்கி நோய், நான்கு கால் பிராணிகளால் ஏற்படக்கூடிய பயம், வீட்டுல திருடர்களால் ஏற்படக்கூடிய அச்சம், அரசன், தர்ம தேவதைகள் இவங்களால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், இதெல்லாம் வந்து சூரியன் ஒரு ஜாதகத்துல பாதிக்கப்பட்டால் இதை சார்ந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது வரும். ஒரு ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தா வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சோம்பல், எந்த நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், ஆஹ் கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள், குளிர் ஜுரம், அதாவது கொம்புள்ள ஜந்துக்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், தண்ணியில உண்டாகக்கூடிய நோய்கள் அனைத்துமே வந்து சந்திரன் பாதிக்கப்பட்டா வரும். ஆஹ் மந்தம், மஞ்சள் காமாலை, பாம்புகள் இதன் மூலியமாக இருக்க ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஒரு ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டா வரக்கூடிய நோய்கள். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டுச்சுன்னா வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்தத்துல வரக்கூடிய வியாதிகள், அளவுக்கு அதிகமான தாகம், பித்தத்தினால வரக்கூடிய நோய்கள், ஆஹ் விஷம், ஆயுதம் இதனால பாதிக்கப்படுறது, ஒரு சிலரோட அமைப்புல வந்து வெட்டு காயங்கள் ஏற்படுறது, குஷ்டம், கண்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வயிற்று வலி, எலும்பு மஜ்ஜைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள், சரீரத்துல வந்து சொரசொரப்பு வரக்கூடியது, அதாவது சகோதரனாலையும் பெற்ற பிள்ளைகளாலையும் வரக்கூடிய தொந்தரவுகள் ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஏற்படும். சிநேகிதர்கள், எதிரிகளால் வரக்கூடிய பயம், ஆஹ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டா அது சார்ந்த உடல் தொந்தரவுகளை கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல வந்து புதன் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டா கழுத்து சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், கெட்ட அதாவது இரண்டு தெளிவில்லாத மனம், அதாவது கெட்ட வாசனை வசனங்களை பேசக்கூடியது, மனக்கலக்கம், மூக்கு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஸ்லோத்துமம் இதெல்லாமே ஏற்படும். பாதத்துல வந்து அதிக அளவு பாதிப்புகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம புதன் பாதிக்கப்பட்டுச்சுன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், கெட்ட கனவு, பூமி, மாடி இதுல வசிக்கிறவங்களுக்கு வந்து வரக்கூடிய தேவதைகள் மூலமாக பல கெடுதல்களை ஏற்படுத்தும். இது ஒரு ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த மாதிரி நோய்களை வந்து கொடுக்கும், பாதிப்புகளையும் கொடுக்கும். ஜாதகத்துல குரு பாதிக்கப்பட்டுச்சுன்னா மயக்கம், நரம்பு சம்பந்தமான வியாதி, கபம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், காது நோய்கள், அதாவது கோயில் சொத்தை வந்து அபகரிக்கிறது, பிராமணர், சிவன் இவங்களோட சாபங்களை வாங்குறது, இந்த மாதிரி பாதிப்புகள் குரு பா ஒரு ஜாதகத்துல குரு பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரி நோய்களையும் அது மாதிரி சாபங்களையும் வந்து கொடுக்கும், ஏற்படும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து அதிகம் கொடுக்கும். அதாவது ஆஹ் வாதம், கபம் இவங்களோ இந்த இதோட நிலைப்பாடு வந்து உடல்ல வந்து மாறுறது, ஆண் பெண் குறிகள் ஏற்படக்கூடிய நோய்கள், பெண்களால் வரக்கூடிய நோய்கள், வீரியம் போன்ற பாதிப்புகள் வரக்கூடிய இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பாதிக்கப்பட்டா வரும். குரு தேவதைகளாலையும் சில ஆபத்துகள் வந்து ஏற்படக்கூடியது ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டா ஏற்படும். சனியினால ஏற்படக்கூடிய நோய்கள் ஜாதகத்துல வந்து சனி கிரகம் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா வாயு, வாதம், சிலோத்துமம் இதுல வரக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் கொடுக்கும். பெரும்பாலும் ஜாதகத்துல சனி பாதிக்கப்பட்டுச்சுன்னா கால் நோய்கள், கால் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும் சோம்பல்களையும் அதிகமா வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மயக்கத்தையும் வயிற்று வலியையும் உள் சூ உள் சூடு இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து சனி ஜாதகத்துல பாதிக்கப்பட்டுச்சுன்னா இருக்கும்.
நட்சத்திரத்தினால ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது ஒரு ஜாதகத்துல இந்த நட்சத்திர நாள்ல வந்து பாதிக்கப்பட நோய் ஏற்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து கொடுக்கும். ஒரு ஜாதகர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல வந்து நோய் வாய்ப்பட்டாங்க அப்படின்னா அது வந்து குணமாகறதுக்கு பத்தொன்பது நாட்கள் வந்து கால அளவுகளை எடுத்துக்கொள்ளிருக்கு அப்படின்னு சொல்லி மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. ஆஹ் பரணி நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டா நோயிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், சிரமமான சூழ்நிலைகளை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டோம்னா அவங்க வந்து கர்மவினை வியாதிகளை வந்து அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும், கண்டம் போன்றவற்றை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டாங்கன்னா பதினேழு நாட்கள் வந்து குணமாகறதுக்கு கால அளவுகளை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டா குணமாகறதுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு நாட்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டோம்னா நோயிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், இது வந்து கண்டமான காலம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு திருவாதிரை நட்சத்திர நாள்ல ஒரு விபத்துகளோ மற்ற விஷயங்களோ நடந்து அவங்க மருத்துவமனை போனாங்க அப்படின்னா திரும்பி வர்றது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சூழல் உண்டு. அதுவே புனர்பூசம் நட்சத்திரம் வந்து பாதிக்கப்பட்டா நோய்வாய்ப்பட்டா ஒன்பது நாள்ல வந்து குணமாகலான்னு சொல்லியிருக்காங்க. பூசம் நட்சத்திரத்துல பாதிக்கப்பட்டா பத்து நாள்ல வந்து குணமாகலாம். அதே மாதிரி ஆயிலிய நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்கன்னா அது வந்து கண்டமான காலம், திருவாதிரை மாதிரி கண்டமான காலம், நோயிலிருந்து மீண்டு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டாங்கன்னா அவங்க வந்து நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வருஷ கணக்குல வந்து கால அளவுகளை வந்து எடுத்துக்கொள்ளும். பூரம் நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டாங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா கண்டமான காலம். உத்திரம் நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டாங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா எட்டு நாள்ல வந்து குணமாகலான்னு சொல்லியிருக்காங்க. அஸ்தம் நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்பட்டாங்கன்னா பதினஞ்சு நாட்கள்ல வந்து குணமாகறதுக்கு கால அளவுகளை எடுத்துக்கும். சித்திரை நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்கன்னா பதினாறு நாட்கள்ல வந்து குணமாகலாம். சுவாதி நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டா கண்டமான காலம், அதாவது நோயிலிருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்கன்னா நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இருபத்தி அஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது கால அளவுகளை எடுத்துக்கொள்ளும். அனுசம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்கன்னா குணமாகறதுக்கு வருட கணக்குல வந்து எடுத்துக்கும். ஏன்னா அந்த நாள்ல நோய்வாய்ப்படும் போது சனியோட ஆதிக்கங்கள் அதிகமா இருக்கும். அதனால குணமாகறதுக்கு வருட கணக்குல எடுத்துக்கும். கேட்டை நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்க அப்படின்னா நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இது வந்து ஒரு கண்டமான காலம்னு சொல்லுவாங்க. அந்த கா காலகட்டத்துல இருந்து குணமாயி விரைவில் குணமாயி வர்றது ரொம்ப கஷ்டம். மூலம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்கன்னா ரெண்டே நாள்ல குணமாகலாம், பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பூராடம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்படும் போது இது கண்டமான காலம், நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமான சூழ்நிலைகளை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்க அப்படின்னா குணமாயி வெளியில வர்றதுக்கு நாற்பத்தி ஒரு நாட்கள் வந்து கால அளவுகளை எடுத்துக்கும். திருவோணம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்க அப்படின்னா குணமாகறதுக்கு பதினேழு நாட்கள் கால அளவுகளை எடுத்துக்கும். அவிட்டம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்பட்டாங்கன்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு பதினோரு நாட்கள் வந்து குணமாகும், டைம் எடுத்துக்கும். சதயம் நட்சத்திரத்துல நோய்வாய்ப்படும் பொழுது நோய் குணமாகறதுக்கு பதிமூணு நாட்கள் வந்து டைம் எடுத்துக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல வந்து நோய்வாய்ப்படுவதும் போது குணமாவது கடினம், நாட்பட்ட வியாதிகளை வந்து கொடுக்கக்கூடிய கால சூழ்நிலைகளை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நோய்வாய்ப்படும் பொழுது ஏழு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா குணமாயிரும். ரேவதி நட்சத்திரத்துல குணமாகும் போது நோய்வாய்ப்படும் போது குணமாகறதுக்கு வருஷ கணக்குல வந்து கால அளவுகளை எடுத்துக்கும். இந்த மாதிரி அன்னைக்கு நோய்வாய்ப்படக்கூடிய காலகட்டம் அன்றைய நட்சத்திரங்கள் என்னவோ அந்த நட்சத்திரங்கள் படி குணமாகறதுக்கு கால அளவுகளையும் சீக்கிரம் குணமாகறதையும் காலம் தாழ்ந்த விஷயங்கள்ல வந்து குணமாகறதையும் கண்டமான சூழ்நிலைகளையும் கால அளவுகளை வந்து அதிகமா எடுத்துக்கிறதையும் அந்த மாதிரி சூழ்நிலை அமைப்புகளை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். ஜோதிடத்துல வந்து சில காலகட்டங்கள் சில நேரங்கள்ல வந்து மருத்துவ முறைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது முத ஃபர்ஸ்ட் முதல் முறையா மருத்துவ முறைகள் எடுக்கும்போது சீக்கிரம் வந்து மீண்டு வருவதற்கான அமைப்புகள் உண்டு அப்படின்ட்டு ஒவ்வொரு நாட்களையும் சில மணி நேரங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணமாக திங்கட்கிழமையில காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், பகல் ஒன்று முப்பது முதல் இரண்டு மணி வரைக்கும், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளேயும், இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும், இந்த மாதிரி வந்து திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு கால நேரங்களில் வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த சிகிச்சை அப்படிங்கிறது விரைவில் குணமாகும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பத்து முப்பதுல இருந்து பன்னெண்டு மணி வரை, இரவு ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை, இப்படி ஒவ்வொரு கிழமைகளுக்கு தகுந்த ஒவ்வொரு கிழமைகளுக்கும் நேர அளவுகள் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த காலகட்டத்துல முதன்முறையாக சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது சீக்கிரம் விரைவில் அந்த நோயிலிருந்து மீண்டு வரலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சிறந்த மருத்துவ முறைகள் இருக்குது. அந்த மருத்துவ முறைகளை வந்து அவங்க முன்னுரிமை கொடுத்து நம்ம எடுத்துக்கும் போது சீக்கிரம் விரைவில் வந்து குணமாகும். இப்போ வந்து சித்த மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சித்த மருத்துவத்துக்கு அசுபதி, திருவாதிரை, மகம், மூலம், சதயம், சுவாதி இந்த நட்சத்திரக்காரங்களாம் சித்த மருத்துவம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து விரைவில் நோய்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். மற்ற மாற்று மருத்துவங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது விரை தீர்வுகள் கிடைத்தாலும் சித்த மருத்துவத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து விரைவில் வந்து நல்ல தீர்வுகளை வந்து கிடைக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா யுனானி மருத்துவம். யுனானி மருத்துவம் அப்படிங்கிறது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரங்கள்லாம் நோய்வாய்ப்படும் பொழுது யுனானி மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா விரைவில் வந்து நோய் குணமாகும். மற்ற மருத்துவங்கள் எடுத்துக்கிட்டாலும் குணமாகும். இருந்தாலும் யுனானி மருத்துவம் அப்படிங்கிறது சீக்கிரமா வந்து அவங்களுக்கு வந்து தீர்வுகள் வந்து கிடைக்கும். அடுத்து ஹோமியோபதி மருத்துவம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோ திருவோணம் இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் நோயாளி நோய்வாய்ப்படும் பொழுது ஹோமியோபதி மருந்துகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரம் தீர்வுகள் கிடைக்கும், விரைவில் வந்து நோய் குணமாகும். அடுத்து மின்சார சிகிச்சை அப்படின்னு ஒரு மருத்துவம் இருக்கு. அதுல வந்து மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் நோயாளியா இருந்தா அவங்களுக்கு சீக்கிரம் வந்து ஆஹ் மின்சார சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா விரைவில் நோய்களோட தாக்கம் அப்படிங்கிறது குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை மருத்துவங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் வந்து அந்த மூலிகை மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து ஆஹ் விரைவில் வந்து குணமாகும். இது மட்டும் இல்லாம இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்களாம் நோயாளியா இருந்தா இந்த பரம்பரையா வைத்தியம் கொடுத்துக்கிட்டு வராங்க, பாரம்பரியமா வைத்திய முறைகள் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட அந்த குரு மருந்து, இந்த செந்தூர பஸ்பங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மருந்து வகைகளை வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம், சீக்கிரமா குணம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல வந்து நோயாளி வந்து இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த சாதுக்கள், சன்னியாசிகள், மகான்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட மறு அருமருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் இல்லை அவங்களோட ஆசைகள் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து நோய் வந்து குணமாகும். அடுத்தபடியாக என்ன வந்து பார்த்தோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களாம் வந்து நோயாளியா இருந்தா இவங்க பல வகையான கலப்பு மருந்துகளை இவங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு வந்து விரைவில் வந்து நல்ல ஆரோக்கியம், நல்ல குணம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும்.
இப்ப அது மட்டும் இல்லாம ஒரு சில நாட்கள்ல வந்து மருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து விரைவில் வந்து குணம் கிடைக்கும். ஒரு சில நாட்கள்ல வந்து மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது சீக்கிரம் வந்து விரைவில் குணம் கிடைக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா முதல்ல வந்து மருந்து தயாரிக்கும் போதே வந்து சில நாட்கள்ல வந்து மருந்து தயாரிக்கும் போது நல்ல குணம் கிடைக்கும். அப்படி வந்து பார்த்தோம்னா அதாவது குருவோட ஆசியோட ஞாயிற்றுக்கிழமையில வந்து மருந்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மருந்தோட பலம் அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கும். அது இன்றைய காலகட்டத்துல வந்து மிகவும் குறைவாக இருக்கு. நான் முன்னாடி தலைமுறைகள்லாம் வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து மருந்து தயாரிக்கிறதுக்கு இருந்த நுட்ப முறைகளும் அன்னைக்கு சாபங்கள் தீர்க்கக்கூடிய இதுவும் மூலிகைகள் விளைஞ்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையா இருந்தது. இன்னைக்கு எல்லாமே வியாபார நோக்குல, அதாவது கமர்ஷியலா மாறினதுனால அந்த மருந்துகளோட தன்மை, இந்த வீரியத்தோட தன்மை எல்லாம் மாறி இருக்கு. அப்ப வந்து ஒரு மருந்துகள் தயாரிக்கிறதுனாவே அந்த குருநாதரோட ஆசி பெற்றுட்டு தான் வந்து நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த குருநாத குருவோட ஆசி வ பெற்று ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் ஆதிக்கங்கள் மிகுந்த கிழமையில வந்து கிழமையான ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து மருந்து தயாரிக்கும் பொழுது அந்த மருந்தோட தன்மை சீக்கிரம் வீரியமா இருக்கும். அதே மாதிரி சூரியன் உதித்த நேரத்துல இருந்து அரை மணி நேரத்துக்குள்ள மருந்து செஞ்சாங்கன்னா அந்த மருந்துக்கு வந்து நல்ல பலன் ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். கிரகண காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மருந்து செய்யறது வந்து ரொம்ப உத்தமம். எப்பவுமே கிரகண காலத்துல வந்து எல்லா விதமான ஆற்றல்களும் சக்திகளும் அதீத அளவு வந்து பூமிக்கு கிடைக்கும். அப்போ வந்து இறை ஆற்றலும் சரி, குருவோட ஆசையும் சரி, கிரக பலன்களும் எல்லாமே அதிகமா இருக்கும். அந்த காலகட்டத்துல வந்து மருந்து செஞ்சாங்க அப்படின்னா அந்த மருந்தோட பலன் அப்படிங்கிறது பல மடங்கு இருக்கும். அதுவே அந்த காலகட்டத்துல வந்து கிரகண காலகட்டத்தில் நம்ம எதை செஞ்சாலும் நம்ம கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமா இருக்கும். அது மருந்துகள் செஞ்சாலும் இருக்கும், நமக்கு பிடிச்ச அந்த கடவுளோட நாமாவளியை சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு பலன் வந்து அந்த கிரகண காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி மருந்து வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சிறப்பான கிழமைகள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செவ்வாய் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைல வந்து முதன்முறையாக மருந்து சாப்பிட்றதுக்கு முதன்முறையாக எடுத்துக்கொள்ளும் பொழுது சீக்கிரம் நல்ல பலன்களை வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை, புதன்கிழமை, திங்கட்கிழமையெல்லாம் வந்து முதன்முறையாக மருந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து பலன்கள் கிடைப்பதற்கு காலதாமதமா ஆகும். சில விஷயங்களை வந்து நவரத்தினங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த ம நவரத்தினங்களை வந்து அதை முறையா வந்து கையாள் கையாண்டு அது வந்து ஒரிஜினலா இருந்தா அதுக்கான பலன் அப்படிங்கிறது உண்டு. இப்ப நம்ம அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கிரகத்தினால ஏற்படக்கூடிய சாப்பிடக்கூடிய அந்த மருந்துகள், நோய்களை பத்தி பார்த்தோம். இனி வந்து நம்ம பார்க்கறது வந்து அடுத்து இந்தந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா அதற்கேற்ற அந்த பரிகார முறைகள், சில வழிபாடு முறைகளை வந்து நம்ம மேற்கொள்ளும் பொழுது அந்த விதம் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கும். முன்பு வந்து ஒவ்வொரு கிரகத்தினால் ஏற்பட நோய்களை பற்றி பார்த்தோம். இப்போ அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தா அதற்கான தீர்வுகள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் ஒரு ஜாதகத்துல பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருந்தா, சூரியன் அப்படிங்கிறது சிவனை குறிக்கக்கூடியது. பரமசிவன், அதாவது சிவனை வந்து வழிபாடு செய்யறதுனாலையும், காலையில சூரிய உதய டைம்லையும் சூரிய அஸ்தமன நேரத்திலையும் சூரிய நமஸ்காரம் செய்யறதும், அது மட்டும் இல்லாம கன்னியாகுமரியில சூரிய அஸ்தமனம் சூரிய உதயம் ரெண்டும் பார்க்கறதும் நல்ல சிறந்த பரிகாரம். சூரியனின் நிறம் சிவப்புங்கிறதுனால சிவந்த மலர்களால வந்து அர்ச்சனை செய்யறதும், சிவப்பு ஆடை அணியிறதும், அப்படி இல்லைன்னா மாணிக்க கற்களையும் அணியலாம், அல்லது செம்பசுன்னு சொல்லக்கூடிய சிவப்பு பசு, அல்லது கோதுமை, சூரியனுக்குரிய தானியம் அப்படிங்கிறது கோதுமை, இதை வந்து தானம் தர்றதுனாலையும் சூரியனால பாதிக்கப்பட்ட தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். ஜாதகத்துல வந்து சந்திரன் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருந்தா சந்திரன் வந்து அம்பால குறிக்கக்கூடியது. அம்பால பூஜை செய்யறதுனாலையும் சந்திரனுக்குரிய நிறமான வெள்ளை நிறமாகிறதுனால வெள்ளை நிற மலர்களால அர்ச்சனை செய்யறதுனாலையும் வெள்ளை நிற ஆடை அணியிறதுனாலையும் அதற்குரிய முத்து இந்த மாதிரி முத்து வந்து அணியிறதுனாலையும், அது மட்டும் இல்லாம வெண்மை சார்ந்த அந்த சங்கு அல்லது அரிசியை வந்து தானம் செய்யறதுனாலையும் சந்திரனால் பாதிக்கப்பட்ட தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா, செவ்வாய் சார்ந்த நோய் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு செவ்வாய்க்குரிய ஆதிக்கம் நிகழ்ந்த கடவுள் வந்து முருகன். முருகனை வழிபடுறதுனாலையும் செவ்வாய் அப்படிங்கிறது காவல் தெய்வங்களையும் குறிக்கக்கூடியது. அல்லது காளியை வந்து பூஜை பண்ணலாம். அந்த நிறம் அப்படிங்கிறது சிவப்பு. சிவப்பு நிற ஆடைகளை அணியிறதுனாலையும் அதற்குரிய பவளத்தை அணி அணிஞ்சிக்கிட்டு வர்றதுனாலையும் அதற்குரிய தானியமான துவரையை வந்து தானம் தர்றதுனாலையும் செவ்வாயினால் பாதிக்கப்பட்ட நோய்கள், செவ்வாயினால் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா புதனால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு வந்து புதன் அப்படிங்கிறது பெருமாள், ராமர் இவங்களை வந்து குறிக்கக்கூடியது. அதாவது ராமர் இல்லைன்னா விஷ்ணு இந்த மாதிரி இந்த மாதிரி அவதார மூர்த்திகளை வந்து பெருமாளுடைய அவதாரங்கள்ல ஏதாவது ஒண்ணு அவதாரங்களை வந்து பூஜிக்கிற பூஜை பண்றதுனாலையும் புதனுக்குரிய நிற நிறமான அந்த பச்சை பட்டு பச்சை நிற ஆடைகள் அணியிறதுனாலையும் பச்சை நிற பட்டு அணியிறதுனாலையும் அதற்குரிய மரகதம் மரகத கல் இதை வந்து அணிஞ்சிக்கிட்டு வந்தாலும் அந்த புதனால் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையும். அதாவது சொர்ண தானம் அல்லது அப்படி இல்லைன்னா அதுக்குரிய தானியமான பச்சை பயிறு வந்து தானம் செய்யறதுனாலையும் புதனால இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் பாதிக்கப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். அடுத்ததாக ஜாதகத்துல குரு பாதிக்கப்பட்டு குருவால நோய்வாய்ப்பட்டு இருந்தா குருவோட அம்சமான தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுனாலையும் குருவோடைய நிறமான மஞ்சள் அந்த மஞ்சள் நிற ஆடைகளை அணியிறதுனாலையும் அதற்குரிய கல்லான புஷ்பராக கல்னு சொல்லக்கூடிய அந்த புஷ்பராக கல் அணியிறதுனாலையும் அதற்குரிய அந்த கொண்டை கடலை வந்து தானம் செய்யறதுனாலையும் குருவினால் பாதிக்கப்பட்ட தோஷங்கள் அப்படிங்கிறது ஜாதக ரீதியா நிவர்த்தியாகும். ஜாதக ரீதியா சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நோய் தொந்தரவுகள்ல இருந்து விலகுவதற்கு, அதாவது சுக்கிரனாவே லட்சுமியை குறிக்கக்கூடியது. அதாவது அம்பாள் அல்லது வந்து லட்சுமியை பூஜை செய்யறதுனாலையும் சுக்கிரனுக்குரிய வெள்ளை நிறமான வெள்ளை ஆடை அப்படி இல்லைன்னா சுக்கிரனுக்குரிய ஒரு அந்த வைரம் அணியிறதுனாலையும் வெள்ளியையும் குறிக்கும். வெள்ளி அல்லது வெள்ளை குதிரையை வந்து தானம் செய்யறதுனாலையும் அதற்குரிய தானியமான மொச்சை பயிறு தானம் செய்யறதுனாலையும் சுக்கிரனோட பாதிக்கப்பட்ட தோஷங்கள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். சனியினால பாதிக்கப்பட்ட தோஷங்கள் நோய்வாய்ப்பட்டு தோஷங்கள் இருக்கும்போது நிவர்த்தி ஆகிறதுக்கு அதற்குரிய அதாவது சாஸ்தாவை ஐயப்பனை பூஜை செய்யறதுனாலையும் அந்த நிறமான கருப்பு அந்த கருப்பு ஆடை அணியிறதுனாலையும் இதுக்குரிய பாதிப்பு கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திர நீலம் அந்த கல் அணியிறதுனாலையும் கருப்பு பசு அல்லது எள்ளு தானம் செய்யறதுனாலையும் சனியினால் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். ராகுவால ஜாதக ரீதியா பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தா ராகு அப்படிங்கிறது காவல் தெய்வ அமைக்க அமைப்பு குறிக்கக்கூடியது. துர்க்கையை வழிபாடு செய்யறதுனாலையும் அதற்குரிய கல்லான கோமேத கல் அணிகிறதுனாலையும் அப்படி இல்லைன்னா கத்தி அல்லது இரும்பு வந்து தானம் செய்யலாம். தானம் செய்யும் பொழுது ராகுவோட பாதிப்புகள் இல்லாம இருக்கும். இதற்குரிய தானியமான உளுந்தை வந்து தானம் செய்யும் பொழுது ராகுவால் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் தோஷங்கள் அப்படிங்கிறது விலகும். கேதுவால ஜாதகத்துல பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தா கேதுவின் அம்சம் வந்து விநாயகர்னு சொல்லுவாங்க. விநாயகரை பூஜை செய்யறதுனாலையும் இதுக்கு வந்து வைடூரியம்னு சொல்லக்கூடிய அந்த வைடூரிய கல் அணியிறதுனாலையும் கேதுவினால் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் அப்படிங்கிறத விலகும். இதுவரைக்கும் இந்த மருத்துவமும் ஜோதிடமும் இந்த பகுதியில கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து நட்சத்திரங்கள், ந- நவகிரக பரிகாரங்கள் முதல் அனைத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் அனைவரையும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.